அப்போ அவர் வந்துட்டு எனக்கு இந்த மாதிரி என்னை அடிச்சாங்கன்னோ, என்னை வந்து கட்டாயப்படுத்தினாங்கன்னோ, என்னை வந்து ஒப்புதல் வாக்குமூலத்தை அடிச்சு வாங்கினாங்க, இல்லை கொலை செய்து விடுவோம்னு சொன்னாங்க, என்ன நடந்ததுன்ற சொல்றதுக்கே வாய்ப்பில்லை. ஏற்கனவே இறுதி அறிக்கை ஃபைனலாக இருக்கக்கூடிய அந்த ரிப்போர்ட், அவங்களுடைய சார்ஜ் ஷீட் என்பது தாக்கல் செய்யப்பட்டு விட்டது. அதன் பிறகு நீதிமன்றத்திற்கு போகும்போது கூட அவர் வந்து நான் நிரபராதி, நான் தப்பு பண்ணலைன்னு சொல்றார். அதுக்கப்புறம் பதிமூணாம் தேதி டிசம்பர் மாதம்தான் இவங்க இறுதி அறிக்கை தாக்கல் பண்ணி ஒரு மாதம் கழிச்சு தான் ஒரு லீகல் எய்ட்லேருந்து, இலவச சட்ட உதவி அமைப்புலேருந்து, மாநில மாவட்ட சட்ட உதவி அமைப்புகள் இருக்குது, சட்ட உதவி ஆணையத்திலிருந்து ஒரு வழக்கறிஞர் அவர் நியமிக்கிறாங்க. அந்த வழக்கறிஞருக்கு இந்த பேப்பர்ஸ் எல்லாத்தையும் புலன் விசாரணையில் என்ன குற்றம் சாட்டு சுமத்தப்பட்டிருக்கிறதோ அவற்றையும் அதற்கான ஆதாரங்களையும் அதற்கான விஷயங்களையும் யாரெல்லாம் சாட்சி சொல்லியிருக்காங்கன்ற அந்த ஃபுல் புக்லெட்டையும் பதிமூணாம் தேதி டிசம்பர் மாதம் கொடுக்குறாங்க. வழக்கு பதினெட்டாம் தேதி ஆரம்பிக்குது. அப்போ உச்சநீதிமன்றம் சொல்லுது, நான்கே நாட்களில் ஒரு அவர் வந்து சட்ட உதவி மையத்தினுடைய வழக்கறிஞராக இருந்தாலும் கூட எட் பதினெட்டாம் தேதி முதல் குற்ற முதல் அரசு தரப்பு சாட்சியை வந்து குறுக்கு விசாரணை பண்ணணும். எல்லாத்தையும் படித்து முடிச்சு இதுலலாம் இது தப்பு இருக்குது, இதில் நியாயம் இல்லாமல் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்றது கூட வாய்ப்பு இல்லாமல் இப்படி பண்ணியிருக்காங்க. இது வந்து நம்முடைய அரசியல் சாசனத்தினுடைய அடிப்படை உரிமைகளான ரைட் டு லைஃபையும் right to protection of legal ப்ரொசீஜர்ஸையும் வந்து ஃபாலோ பண்ணலை அப்படிங்கிற விஷயத்த குறிப்பிட்டிருக்காங்க.
அப்படிங்கிறது
அதனால இந்த வழக்கில் வந்து இந்த புலன் விசாரணை செய்த அதிகாரிகள் அல்லது இந்த இன்வெஸ்டிகேஷன் ஆஃபீஸர் இவ்வளவு மோசமான வகையில் இதை செய்யறதுக்கான காரணமே ஒன்றும் இல்லை, இல்லாத ஒரு வழக்கை ஜோடிச்சிருக்கா மாதிரி தான் தெரியுது.
இவ்வளோ சுட்டி காட்டின பிறகு இவரை வந்து இப்போ நம்ம குற்றவாளி, இவர் இவ இவ இவரை எப்படி நம்ம வந்து பார்க்க முடியும்?
குற்ற குற்றவாளி இல்லை அவரு,
dashwanth இப்போ குற்றம் சாட்டப்பட்டவர்னு தான் இப்போ சொல்ல முடியும். இப்போ குற்றவாளி அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ள அவர் வர மாட்டார்.
நிச்சயமாக வரமாட்டாரு.
ம்.